அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தில் சந்திப்பில் மகிழ்கிறேன். துபாய்ஷார்ஜாஅபுதாபி என்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறேன். அதில் ஒரு கட்டுரை, ஜுமைராசிட்டி புர்ஜ்அல்அராப். புர்ஜ் அல் அரபுக்கு ஒரு நாள் சென்றோம். இது ஜுமைராசிட்டி என்னுமிடத்தில் உள்ளது. சிகாகோ பீச், மியாமி பீச் என்றெல்லாம் அழைக்கப்பட்ட இடம் இது. பாரசீக வளைகுடா என்ற இடத்தில் அமைக்கப்பட்ட செயற்கை தீவில் அமைந்துள்ளது இந்த புர்ஜ்அல்அராப். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கட்ட ஆரம்பிக்கப்பட்ட இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பொதுமக்கள் பார்வைக்கும் பணக்காரர்களின் உபயோகத்திற்கும் வந்தது. துபாய் சிகாகோ பீச் ஹோட்டல் என்னும் இது புதுப்பிக்கப்பட்டவுடன் அமீரக அதிபர் ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்டம் அவர்கள் இதை Burj Al Arab hotel, the tower of tower of Arab என பெயரிட்டு திறந்து வைத்தார்கள். நிலத்திலிருந்து இந்த விடுதிக்கு செல்ல பாலம் இருக்கிறது. இது தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு பெரிய பாய்மர கப்பல் போல இருக்கு. இதை வடிவமைத்தவர் டாம் ரைட் என்ற பொறியாளர். சூரிய வெளிச்சமும் காற்றும் நிறைய வரும்படி வடிவமைக்கப்பட்டிருக்கும். இதன் முன்புறம் இயற்கை சீற்றத்தை எதிர்கொள்ளும் விதமாக அமைக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. இதற்கே நிறைய இடத்தை ஒதுக்கி இருப்பதால் இதில் புழக்கத்தில் இருக்கும் அறைகள் குறைவுதான். இதோ வந்தாச்சு புர்ஜ்அல்அராப். முன்னால் ஜுமைரான ஒரு கட்டிடம். ஏதோ நியூஸ் பேப்பரை போட்டது போல, ஏதோ ஒரு நியூஸ் பேப்பரை போட்டது போல முன்னாடி ஒரு அமைப்பு இருப்பாருங்க. அதுதான் அது ஜுமைரா. ஜுமைராவும் பேரீச்சைகளும் பேரீச்சைகளின் அதாவது இந்த பேரீச்சைகளின் ஆட்சி தான் எங்கெங்கும். கார்கள் அணிவகுக்க இதோ வந்து விட்டோம் புர்ஜ்அல்அராப் கட்டடத்துக்கு. தங்க இல்லை, சுற்றி பார்க்கத்தான் போகிறோம். செக்யூரிட்டி செக், அதன் பின் கார் பார்க்கிங். வளைந்து நெளிந்து எத்தனை கிலோமீட்டராக இருந்தாலும் சுற்றித்தான் போக வேண்டும். குறுக்கே கடக்கக்கூடாது, எதிர்கடையாக இருந்தாலும். இங்கே நீரருவி அழகூட்டுகிறது. வாடகை டாக்ஸிகள் மஞ்சள் மற்றும் நீல பெயிண்டில் உலா வருகின்றன. லேண்டன் எனப்படும் மின் லாந்தர்கள் காட்சி அளிக்கின்றன. Welcome to Burj Al Arab என்று ஒரு இது காணப்படுகிறது. அங்கே என் பையன் நின்றார். செயற்கை அருவி பார்த்தீங்கல்ல, பக்கத்தில் ஒரு செயற்கை அருவி இருந்தது. செயற்கை ஆறே பாருங்க இங்கே. இதில் போட் சர்வீஸ் கூட வேற கூட உண்டு. கடலை தூர்த்து கட்டியதால் லாகூன் எனப்படும் முகத்துவாரம் உள்ளே ஓடுறாப்புல வளைச்சிருக்காங்க. வசதியான வெளிநாட்டு டூரிஸ்டுகள் இங்கே தங்குகிறார்கள். வெயில் சக்கை போடு போடுது. அதோ மோட்டர் படகுல ஒருத்தர் வராரு. பின்னாடி ஒரு மரப்பாலம் பாருங்க. இதுக்குள்ளே இருந்து தான் இப்போ வெளியே வந்தோம். நீரின் ஆட்சி. இதன் உள்ளே பல்வேறு கடைகள் உள்ளன. ஆனால் எல்லாம் விண்டோ ஷாப்பிங் தான் செய்யணும். ஒன்றும் வாங்க முடியாது. எல்லாமே ஆன விலை குதிரை விலை. இங்கே பாதை எங்கும் பேரீச்சைகள். இது பச்சை காய் உள்ள பேரீச்சை. பக்கத்திலேயே பழுத்த காய்கள். இன்னும் கொத்து கொத்தா இன்னொரு மரத்தில் இருந்தது. இங்கே விதவிதமான பேரீச்சைகள் தான் ஸ்பெஷல். உள்ளே ரெஸ்ட் ரூமில் எடுத்தது. அங்கேயும் டோம் வடிவ கண்ணாடிகளும் சாளரங்களும் தான். திரும்ப உள்ளே போவோம் வாங்க.
இந்த டேபிள் சேர்கள் அங்கே உள்ள ரெஸ்டாரண்ட்டில் உணவருந்துபவர்களுக்காக போடப்பட்டுள்ளன. கம்பீரமாக எழுந்து நிற்கும் புர்ஜ்அல்அராப் ட்ரெப்பீசிய வடிவ பாலத்தின் கீழ் படகுகள் போவதை பார்த்தோம். வெனிஸ் நகரம் போல இருந்தது. மிக அழகான புர்ஜ்அல்அராப் ஹோட்டல். அதோ படகு, இன்னொரு படகு போகிறது. வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். பெட்ரோல் தவிர வேறு எதுவும் வளமில்லாத நாட்டை அழகான சுற்றுலாத்தலமாக ஆக்கிட்டு வர்றாங்க இவங்க. இன்னும் பலவிதமான ஷாப்பிங் மால்ஸ், பல்வேறு விளையாட்டுக்கள், ஆகாய விளையாட்டுக்கள், அட்வென்ச்சரஸ் விளையாட்டுக்கள்னு ஒரு சிறந்த சுற்றுலாத்தலமாக ஆக்கி வெற்றியும் வெற்றி வெற்றிகரமாக வாழ்கிறாங்க அமீரகத்தார். வாழ்க அவர்களது உழைப்பும் முயற்சியும் வெற்றி அடையக வெற்றி அடைக. நன்றி.